புதிய வீடு விற்பனைக்குள்ளதுங்க. இது வீடு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் டு சத்தி ரோட்டில் கரியாம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வீடு சைட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து சைட்டுங்க. கிழக்கு பார்த்து வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சைட் அளவு பார்த்தீங்கன்னா ஆறே கால் சென்ட்டுங்க. வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்டு கார் ஓப்பன் ஏரியா அளவுக்கு ஃபுல்லாக டோர் ஓப்பன் கொடுத்துருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா வெட்டிஃபை டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேங்க. நாலுக்கு ரெண்டு. அது போக பெயிண்டிங் டெக்ஸ்சர் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்குங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபதுங்க. கீழே ஃப்ளோரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிஃபைடு மேட் ஃபினிஷில் டைல் கொடுத்துருக்குறேங்க. போர்ட்டிகோலேயே பார்த்தீங்கன்னா office room plus pooja room இதுலேயே கொடுத்துருக்குங்க. கார் செட் முடிஞ்சோடனே இது சிட் அவுட்டு பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்குங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா கேரளா டீ கூட்டு போட்டிருக்குங்க. இது ஹேண்டில் எல்லாமே பிராஸு கம்ப்ளீட்டு கோத்ரேஜ் ஐட்டம் எல்லாம் போட்டிருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஒர்க்கு கொடுத்துருக்குங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபதுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வென்டிலேஷன் குறைக்காண்டி நாலு ஜன்னல் கொடுத்துருக்குறேங்க. எல்லாமே அஞ்சுக்கு ரெண்டு பெரிய சைஸில் கொடுத்துருக்குங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால் வெட்டிஃபை டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்க்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சைஸு பதினாறுக்கு பதினொன்றுங்க. இதே பார்த்தீங்கன்னா அட்டாச் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா கிச்சன் டைனிங்க. கிச்சன் டைனிங் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க. இது பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் எல்லாமே கிரானைட் ஒர்க் பண்ணியிருக்குதுங்க. டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டு வெட்டிஃபை டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். இது லாஃப்ட் எல்லாம் ஸ்டோரேஜ் ஏரியா எல்லாமே அதிகமாக கொடுத்துருக்குங்க. இது டைனிங் ஏரியாங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குங்க. அது போக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஏரியா அது தனியாக கொடுத்துருக்குங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஸ்டேர் கேஸுங்க, கீழேருந்து கொடுத்துருக்குங்க. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எஸ்எஸ் கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்குங்க. ஸ்டேர் கேஸில் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே கிரானைட் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல்லாமே இதுக்கு வந்து வென்டிலேஷன் சன்லைட்டுக்கு வேண்டி மூணு பெரிய ஜன்னலே கொடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மினி ஹாலாட்டாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெட்ரூமுங்க. இது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்க. இதுக்கு வந்து பெயிண்டிங் எல்லாம் அட்ராக்ஷன் கொடுத்துருக்குங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வெளியே போகிறக்கு அவுட்ரு சிட் அவுட் ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்ரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்குங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு டோர் ஓப்பன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கேரளா ஓடு போட்டு பண்ணியிருக்குங்க. டைல் ரூஃப் பண்ணியிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு எல்லாமே மேட் ஃபினிஷில் போட்டிருக்குங்க. எல்லாமே வெட்டிஃபை டைல்ஸை யூஸ் பண்ணிக்கிறேங்க. இதுலேருந்து இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்க.
இது உள்ள பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்க. நல்லா அட்ராக்ஷனான கலர் கொடுத்துருக்குங்க வாலுக்கு. இதுக்கு அட்டாச் பாத்ரூமு ப்ரொவிஷன் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அவுட்டர் சிட் அவுட் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்துக்கு முப்பதுங்க. நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்கோம். சாயந்தரம் ஈவினிங் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு அதாவது பெரிய ஏரியாவாக எடுத்து கொடுத்துருக்குங்க. இது மேலே வந்துங்க கீழே சன்லைட் வெளிச்சம் போர்ட்டிகோ ஏரியாவுக்கு வேணுங்கிறதுக்கு வேண்டி மேலே பர்கோலா போட்டு கிளாஸ் கொடுத்துருக்குங்க. இது மேலே ஓப்பன் டெரஸ்க்கு போகிறக்கு ஸ்டேரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்ரு வாட்டர் டேங்க்கு கொடுத்துருக்குங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜலமூலையில் வா வாட்டர் டேங்க் அமைச்சிருக்குதுங்க. வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போரும் போட்டிருக்குங்க. ஜலமூலையில் போர் அமைஞ்சிருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா அறுநூறு அடிங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட்டரில் கேரளா ஓடு போட்டுங்க. பத்துக்கு முப்பது அந்த ஸ்பேஸில் உங்களுக்கு இடம் நல்லா பேசேஜ் கொடுத்துருக்குங்க. இது எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குங்க. வீட்டுக்கு அவுட்டர் அவுட்டர் பாத்ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறேங்க. அதுவாக துவைக்கிற கல் அதுக்கு எல்லாமே தனி ஏரியா, வாஷிங் ஏரியா எல்லாமே தனியாக கொடுத்துருக்குங்க. இது வீட்டுக்கு கேப் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்குங்க. பில்டிங்க்கும் காம்பவுண்ட் ஏரியா. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ப்ரைஸு, லொக்கேஷன் எல்லாமேங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.